வணக்கம், இது வழக்கு. மன அமைதி கிடைக்கணும்னு யாத்திரைக்கு போன ஒருத்தருடைய நிலைமை இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியுமா? கும்மிருட்டுல காட்டு வழியா போனப்போ வழி தெரியாம தவிச்சு நின்னு இருக்காரு சினிமாவில கலை இயக்குனரா வேலை செய்து வந்த வினோத் மிர்தாத். வெள்ளியங்கிரி மலையே சல்லடை போட்டு சலிச்சுக்கிட்டு வராங்க. ஆனாலும் காணாமல் போனவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
மதுபானக்கடை. தமிழில் வித்தியாசமான படங்கள் வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த படம் இன்னும் சற்று வித்தியாசம் காட்டியது. காரணம் படத்தின் கதை மட்டுமல்ல, அந்த கதை திரைக்கதைக்கு சரியான காட்சி அமைப்பை உருவாக்கி கொடுத்த கலைஞர்கள். அந்த முக்கியமான கலைஞர்களில் ஒருவர் படத்தின் கலை இயக்குனர். கற்பனை திறமையாலும் உழைப்பாலும் ஒரு நிஜ மதுபான கடையையே உருவாக்கியிருந்தார் அந்த கலை இயக்குனர். அவர் VINOD MIRDAD.
சினிமாவின் மீது அதீத காதல் கொண்ட வினோ மிர்தாத்தினுள் ஆன்மீக தேடலும் இருந்ததுதான் ஆச்சரியம். கோவை அருகே வெள்ளிங்கிரி மலையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமான் முன் ஒவ்வொரு சிவராத்திரியின் போதும் நின்றுவிட வேண்டும் வினோவிற்கு. பச்சை மரங்கள், குளிர்ந்த காற்று, பறவைகளின் ஒலி என இயற்கை கொஞ்சும் வெள்ளிங்கிரி மலையை தரிசிப்பதும் ஆண்டவன் வழிபாடாகத்தான் இருந்தது அவருக்கு. ஆனால் சிவனை தரிசித்து மலை இறங்க ஆரம்பித்தவர் கீழே வந்து சேரவே இல்லை.
காலை 9:30 மணி இருக்கும். தனது நெருங்கிய நண்பரும் மதுபான கடை படத்தின் இயக்குனருமான கமலக்கண்ணனிற்கு போன் செய்து தான் வெள்ளிங்கிரி மலைக்காட்டிற்குள் திசை தெரியாமல் தவித்துக் கொண்டிருப்பதாக தகவல் கொடுக்கிறார்.
27ஆம் தேதி சிவராத்திரிக்காக வந்து ஒரு வெள்ளிங்கிரி மலை போறதுக்காக ஒரு 4:30 5 மணி போல இங்க இருந்து கிளம்பி போனாரு. போற வரைக்கும் கூட இருந்து எல்லாம் பேசிட்டு தான் போனோம். தனியா தான் போனார். ஆனா அவர் யூஸ்வலா வெள்ளிங்கிரி மலை போயிட்டு வர்றவர் தான். நிறைய தடவை தனியாவும் போயிருக்காரு. அதனால எங்களுக்கு ஒன்றும் பெரிய டவுட் எல்லாம் வரல. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அடுத்த நாள் காலையில ஒரு 9:30 9:45 போல எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். முதல்ல இந்த மாதிரி வழி தெரியல, 2 மணி நேரமா தேடிட்டு இருக்கிறேன், வழியும் காணோம் ஆளையும் காணோம்னு ஒரு மெசேஜ் மட்டும் வந்தது. சரின்னு உடனே அவசர அவசரமா நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணா இந்த மாதிரி ரெண்டாவது மலை கிட்ட இருக்கும் போல இருக்கு, ஆனா எனக்கு எக்ஸாக்டா இடம் தெரியல, கிட்டத்தட்ட 2 மணி நேரமா வழி தேடிட்டு இருக்கிறேன் தெரியல, போனும் லோ பேட்டரி அப்படின்னாரு.
ஆம், மலைக்கோவிலிருந்து கீழே இறங்க காட்டு வழியை தேர்ந்தெடுத்தவர் சிறிது நேரத்தில் அந்த அடர்ந்த காட்டிற்குள் வழி தெரியாமல் தொலைந்து போயிருக்கிறார். மீண்டும் தனது நண்பர்களுக்கு போன் செய்கிறார் VINOD MIRDAD. முதலில் கொஞ்சம் சாதாரணமாக எடுத்துக்கொண்ட இயக்குநர் கமலக்கண்ணனுக்கு அவர் நண்பரின் அடுத்தடுத்த போன் அழைப்புகள் கவலையடையச் செய்ய உடனே போலீசுக்கும் வனத்துறையினருக்கும் தகவல் தருகிறார்.
நேரம் கடந்து கொண்டே இருக்க வினோ மிர்தாத்தின் செல்போன் பேட்டரியின் சக்தி இறங்கிக் கொண்டே வருகிறது.
இரவு ஆகிவிட்டது. செல்போனிலிருந்து கடைசி செய்தியாக காட்டு விலங்குகளுக்கு பயந்து தான் ஒரு மரத்தின் மீது அமர்ந்திருப்பதாகவும் தனது செல்போன் அணையப் போகிறதென்றும் நண்பர்களிடம் கூறுகிறார் VINOD MIRDAD. ஆம், அதுவே கடைசி செய்தியாகவும் ஆகிப்போகிறது.
நம்ம காடு தெரியாதுன்னு சொல்லிட்டு காடு தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு 2-3 பேர்த்த நம்பர்லாம் வாங்கிட்டு அவர் வந்து போன் பண்ணி இந்த மாதிரி நம்பர் அனுப்புறேன்னு சொல்லிட்டு நம்பர் அனுப்புனேன். நம்பர் வந்து டெலிவரி ஆகல மெசேஜ். அதோட சரி, அதுக்கப்புறம் ஒரு கான்டாக்ட்ல இல்லை.
ஆதிவாசிகள், வனத்துறையினர், கோவில் ஆட்கள் என தேடிக்கொண்டிருந்த பெரிய படையுடன் தமிழக போலீசும் விசாரணையில் இறங்குகிறது.
ஆனால் வினோ மிர்தாத்தை பற்றி சரியான தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. அவர் செல்போன் சிக்னல் அடையாளங்கள் தவிர. வினோவின் செல்போன் சிக்னல்கள் ஒருமுறை ஈஷா யோகசாலை அருகேயும் ஒருமுறை காருண்யா இன்ஸ்டிடியூட் அருகேயும் கிடைத்திருக்கிறது. இதனால் POLICE தனது விசாரணையை இன்னும் விசாலமாக்குகிறது. ஆனால் VINOD MIRDAD அங்கு போயிருக்கலாம், இங்கு போயிருக்கலாம், அது நடந்திருக்கும், இது நடந்திருக்கும் என பல யூகங்கள் மட்டும் அந்த பகுதி முழுவதும் பரவி கிடக்கிறது.
வெள்ளிங்கிரி மலைக்கோவிலுக்கு செல்ல 7 மலைகள் கடக்க வேண்டும். 6000 அடி உயரத்தில் இருக்கும் 7வது மலையில்தான் சிவபெருமான் சுயம்புவாக எழுந்தருளியுள்ளார். மிக செங்குத்தாக இருக்கும் இந்த மலைகளில் ஏறுவது அத்தனை சுலபமில்லை. மூங்கில் குச்சியின் துணையுடன் தான் பலர் மலை ஏறுகின்றனர். மூலிகை செடிகளும் மரங்களும் நிறைந்த அடர்ந்த காடுகள் பல இடங்களில் நமக்கு ஒருவித பய உணர்வை தருவதாகத்தான் இருக்கிறது. சில இடங்களில் சூரிய ஒளி கூட நிலத்தின் மீது விழுவதில்லை.
யானை, சிறுத்தை, காட்டெருமை, காட்டு பன்றி மட்டுமல்லாமல் மிக ஆபத்தான சென்னாய் கூட்டங்கள் இருக்கும் இடம் இந்த காடுகள்.
ஆனால் தொலைந்து போன எவரையும் இதுவரை மிருகங்கள் அடித்ததில்லை. அப்படியே அடித்திருந்தாலும் அதற்கான அடையாளங்கள் இருக்கும்.
ஆள் ஏதாவது அடிபட்டு இருந்தாலோ இல்ல வந்து இறந்திருந்தாலோ இல்ல மிருகங்கள் அடிச்சிருந்தாலோ எப்படி இருந்தாலும் அவரோட ட்ரேஸ் ஏதாவது வந்திருக்கும். ட்ரெஸ்ஸோ இல்லாட்டி வந்து ஸ்மெல் வந்துருமாமா சொல்றாங்க. ஒரு வேளை ஒரு பாடி இருக்குது அப்படின்னா குறைந்தது ஒரு 10 கிலோமீட்டர் 10 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு வந்து அந்த ஸ்மெல் அடிக்குமா. அப்படியான எந்த ட்ரேஸுமே இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. நாங்க மட்டும் இல்ல, ஈஷா யோகால இருந்து ஒரு குரூப் தேடினாங்க, ட்ரெக்கர்ஸ் நிறைய பேர் தேடினாங்க, ட்ரைப்ஸ் ஃபுல்லா தேடி இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு பேர்த்துக்கும் ட்ரேஸ் கிடைக்கலங்கிறப்ப வந்து எங்கேயாவது இருக்கலாம்.
தண்ணீருக்கும் பஞ்சமில்லை என்று கூறுகின்றனர் வனத்துறையினர். ஆனால் மலையின் அந்த பக்கம் உள்ள சிறுவாணி அணைப்பகுதிக்கு வினோத் சென்றிருக்கலாமோ என்று சந்தேகிக்கின்றனர் சிலர். அனைவரும் சேர்ந்து சல்லடை போட்டு தேடியாகிவிட்டது. ஆனால் வெள்ளிங்கிரி காடுகள் போலவே வினோ மிர்தாத் தொலைந்து போனதும் இன்னும் மர்மமாகவே இருக்கிறது.
அவ்வளவு தூரம் தேடி இருக்கிறோம். இப்ப தெரியாத யாரோ சம் எக்ஸ் அப்படின்னா அதை கண்டுக்காமையோ இல்ல ஏதோ விட்டுட்டு போயிருவாங்க. இப்ப நம்ம இவ்வளவு பேர் எல்லாருக்கையிலயும் அவரோட போட்டோ போய் சேர்ந்துருக்குது. இப்படி ஒருத்தரை தேடிட்டு இருக்கோம்னு தெரியுது மக்களுக்கு. இப்ப நம்ம வெளியில மீடியா சொல்றோம், பட் அங்க உள்ள நாங்க மக்களுக்கு அந்த விஷயத்த கம்யூனிகேட் பண்ணிருக்கோம். ட்ரைப்ஸ்ல இருந்து காட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு. அதனால எங்க இருந்திருந்தாலும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு, என்ன நடந்திருந்தாலும். ஆனா அது எதுவும் இல்லைங்கிறப்ப வந்து எங்கேயாவது உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன். காட்டுக்குள்ளேயே போய் வாழ்றவரு இல்ல அவர் வந்து தனியா போயிருவாரு அப்படின்றதெல்லாம் நம்ம அவரை பத்தி நினைச்சுக்கிற ஒரு பிம்பம் தான். இல்லைன்னா அவர் போறவரா இருந்தா ஒரு வாரம் எங்க கூட தான் இருந்தாரு. ஏன்னா ரொம்ப சகஜமா சாதாரணமா எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு தான் இருந்தாரு. அதனால வந்து எனக்கு அப்படி ஒன்னும் தோணல.
திண்டுக்கல்லை பூர்வீகமாக கொண்ட வினோ மிர்தாத்திற்கு சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்று பெரிய கனவு. அந்த கனவை மெய்யாக்க தன் சொந்த குடும்ப விஷயங்களில் கூட கலந்து கொள்ள நேரமில்லாமல் ஓயாமல் உழைத்தவர்.
கிரியேட்டிவா நிறைய விஷயங்கள் செய்யணும். ஏன்னா அவர் நிறைய படம் வரைவாரு. எங்கேயாவது வந்து தங்கியிருந்தா கூட அந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு செவுத்துல ஒரு பெயிண்டிங்கோ, ஏன்னா நான் நிறைய இடத்துல அவர் கூட போனப்போ பாத்திருக்கேன். ஃப்ரெண்ட் வீட்டுல தங்கி இருப்பாங்க, ஏதாவது ஒரு புதுசா கிரியேட் பண்ணிட்டே இருப்பாரு. அந்த சென்சிபிளான ஆள் தான்.
வரும் காலத்தில் மிகப்பெரிய கலை இயக்குநராக பெயர் வாங்குவார் என்று அவரின் திரையுலக நண்பர்கள் அனைவரும் அத்தனை நம்பிக்கை வைத்திருக்கின்றனர்.
ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நல்ல ஆர்ட் டைரக்டர். எப்படி வச்சுக்கிட்டாலும் ஒரு மனுஷன் வந்து இல்லைங்கிறது ஒரு பெரிய இதாதான் இருக்கு. ஆனா வருவாரு நம்புறோம், வரணும்.
அந்த நம்பிக்கை வீண் போகாது. அந்த காட்டிற்குள்ளிருந்து நிச்சயம் ஒரு நாள் வெளிவருவார் என்கின்றனர் அனைவரும். அந்த பெரிய நம்பிக்கை உண்மையாக வேண்டும்.
வெள்ளியங்கிரி மலைகள்ல 6வது மலையில இருக்கிறதா சொன்ன வினோத் மிர்தாவோட செல்போன் அதுக்கப்புறம் தான் துண்டிக்கப்பட்டிருக்கு. வனத்துறையினர், ஆதிமலைவாசிகள் அப்படி இப்படின்னு 100க்கும் அதிகமானோர் தேடிட்டு வந்தாலும் காணாமல் போனவர் பத்தி எந்த தகவலும் கிடைக்கல. தருமபுரி மாவட்டத்துல கடந்த வாரம் ஒரு துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடந்துச்சு. அந்த துப்பாக்கிச் சூட்டுல இறந்து போனாரு ஒரு இளைஞர். காரணம் கள்ளக்காதல் விவகாரம். என்ன நடந்தது?
தருமபுரி மாவட்டம் கீரைப்பட்டி வாழைத்தோப்பு கிராமம். அது இரவு 12 மணி. அந்த நள்ளிரவில் திடீரென துப்பாக்கி வெடிச்சத்தம். அந்த சத்தம் வந்தது சிவகுமாரின் வீட்டில் இருந்து. துப்பாக்கி வெடிச்சத்தம் கேட்டு தூக்கத்தில் இருந்து எழுந்து வந்த அக்கம் பக்கத்தினர் சிவகுமாரின் வீட்டில் அவர்கள் கண்ட காட்சியை பார்த்து உறைந்து போயினர். அங்கே அதே கிராமத்தைச் சேர்ந்த சென்னகிருஷ்ணன் என்பவர் குண்டடிப்பட்டு ரத்த வெள்ளத்தில் தரையில் கிடந்தார்.
பக்கத்து வீட்டுல ஒரு சத்தம் கேட்டுச்சு, துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சு. திடீர்னு வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தேன். நானும் என் வீட்டுக்காரரும் வெளியே வந்து பார்த்தோங்க. மஞ்சள்லாம் காய வச்சிருந்ததுனால வெளியே வந்து பார்த்தோங்க. யாரோ பேட்டரி எட்டுன்னு வந்து பார்த்ததுனால பக்கத்துல வந்து விழுந்திருந்தார் சென்னகிருஷ்ணன்றவரு. அதை வந்து நான் வந்து ஊர் பொதுமக்கள்கிட்ட வந்து நான் வந்து தகவல் சொல்லிட்டேன்.
அவரை சுட்டுக் கொன்றது சிவகுமார் தான். ஆனால் சென்னகிருஷ்ணனை சுட்டுக் கொன்ற சிவகுமார் அங்கு இல்லை. சிவகுமாரின் மனைவியான தீபாவும் அந்த வீட்டில்தான் இருந்தார். ஆனால் உயிருக்கு போராடிக் கொண்டு விஷம் குடித்திருந்தார் தீபா. அங்கு வந்திருந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் தீபாவை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்கின்றனர். தீபா ஏன் விஷம் குடித்தார்? தீபாவின் கணவனான சிவகுமார் எதற்காக சென்னகிருஷ்ணனை துப்பாக்கியால் சுட வேண்டும்? யார் இந்த சென்னகிருஷ்ணன்? சிவகுமாருக்கும் தீபாவிற்கும் திருமணமாகி 7 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 5 வயதில் ஒரு மகனும் இருக்கிறார். திருமணமாகி சில ஆண்டுகள் வரை சிவகுமாருக்கும் தீபாவிற்கும் வாழ்க்கை நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது.
அவ்வப்போது சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் அவை சீக்கிரம் மறைந்துவிடும். நன்றாக போய்க் கொண்டிருந்த இந்த தம்பதியினரின் வாழ்க்கையில் வந்து நுழைந்தார் சென்னகிருஷ்ணன். திருமணம் ஆகாத சென்னகிருஷ்ணன் வாழைத்தோப்பு கிராமத்தில் உள்ள தனது மாமா வீட்டில் தங்கி கூலி வேலை பார்த்து வந்தார். 2 ஆண்டுகளுக்கு முன் சென்னகிருஷ்ணனும் தீபாவும் சந்தித்துக் கொண்டனர். அந்த சந்திப்பு பழக்கமாக மாறி அந்த பழக்கமே காதலாக மாறியது.
அந்த பையன் வந்து போத்திக்கிட்டே வந்தான். அப்படி முக்காடிட்டு போத்திட்டு வந்தான். இந்த போத்திக்கிட்டு வந்துக்கிற பையன் யாரு தீபான்னு கேட்டான். அப்புறம் இவன் என்ன சொன்னா, அச்சா வாழைத்தோட்டத்துல ரேடியோக்கார கருப்பான் வாழைக்காய் வேட்டத்துக்கு புல்லு வீட்டுக்காட்டுக்கு போறான்டா, அவன் ஒளிஞ்சிக்கிட்டே போறான், அவன் தான் சொல்லிவிட்டான்.
பல மாதங்கள் எவருக்கும் தெரியாமல் தான் காதலித்து வந்தார் தீபா.
மறாவது நாள் போன் பண்ணிக்கிறான். என் கலசப்பள்ளிருந்து வரமுறைக்கு வந்தாங்க. சரி நான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். இவன் என்ன பண்ணா, போன் பேசிட்டு இவன் போன் பண்ணிட்டு இருந்துக்கிறான் சனகிருஷ்ணனுக்கு. அவன் ஓடி தான் 2 அடி அடிச்சு போட்டான். ஏன் போன் பேசிட்டு அந்த போன் யார் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் போனே தான் இருக்குது, செல்லுலயும் இருக்குது. அப்புறம் அடிக்கும் சண்டை வச்சு நான் என்ன பையன் வரம்புரிங்க வந்திருக்கும் போது நீ இப்படி திட்டுறிய, இது நல்லா இருக்குதாடா? இந்த பையன் இப்படியே தமா பண்ணுது.
ஆனால் ஒரு நாள் கணவர் சிவகுமாருக்கு மட்டுமல்லாமல் ஊருக்கே தெரிய வந்தது தீபாவின் கள்ளக்காதல்.
சரி அப்படி இருந்தா சரி பார்த்தா வை சரி பண்ணலாம், அவங்க அப்பா அம்மா கிட்ட கொண்டு வந்து கூட்டி போய் விட்டுட்டு வந்துருப்பா.
எல்லோருக்கும் தெரிந்த பிறகு இன்னும் தைரியமாக பழக ஆரம்பித்தனர் தீபாவும் சென்னகிருஷ்ணனும்.
வந்து என்னோட வேலை செய்வா. 1 மணி ஆனா வீட்டுக்கு வருவா. வீட்டுக்கு வந்தா போன் பேசிட்டே இருப்பா. அப்போ வந்து எங்க மாமியா என்ன சொன்னா, என்ன பிள்ளை உன்னை கடுத்திட்ட மணி இப்பதான் கூட்டி வந்து விட்டுட்டு இருக்கிறாங்க, மாமியா பேசும் கேட்கல மாமனார் பேசும் கேட்காம உன் பெருசு வந்து உன்னை கூப்பிட்டு வந்தானே இல்லையா, நீ ஒழுக்கமா தானே இருக்கணும், ஏப்பல போன் இது மாதிரி பேசிட்டு இருக்கிறேன்னா கிளவி எங்க அம்மாவுக்கு தான் பேசுறேன், கிளவி எங்க அம்மாவுக்கு தான் பேசுறேன்னு சொல்லிவிட்டான்.
கணவர் சிவகுமார் பல முறை கண்டித்தும் தன் பழக்கத்தை விடவில்லை தீபா. இதனால் இருவருக்கும் நிறைய சண்டைகள் வந்தன.
போன் வந்து இது எங்க மீறி இந்த போன் வந்துச்சுன்னு பொண்டாட்டி கேட்க, அவங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டா, நான் யாருக்கிட்டே பேசுவேன் அப்படின்னுட்டான். மறாத நாள் அதே போன் வந்துச்சு. போன் வரவும் இவன் அடிச்சுட்டான். அடிச்சுட்டு 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாள் அந்த பையன் வீட்டுல, சனகஷ்டம் பையன் வீட்டுல போய் 3 நாள் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தான்.
தான் வெளியூர் செல்வதாகவும் வீடு திரும்புவதற்கு நேரமாகும் என்றும் கூறி ஒரு மாலை நேரத்தில் வெளியே கிளம்புகிறார் சிவகுமார்.
நாங்க எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் படுத்து தூங்கிட்டோம். தூங்கிட்டு இருந்தப்ப பக்கத்துல சொந்தக்கார பொண்ணு ஒண்ணு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தது. சிவகுமார் வந்து அங்க போயிட்டாப்படி, பாக்குறதுக்காக போயிட்டாப்படி.
சென்னகிருஷ்ணனை வீட்டுக்கு வரவழைக்கிறார் தீபா. தன் மகனுக்கு உணவு கொடுத்து சீக்கிரமே உறங்கச் செய்கிறார் தீபா. நள்ளிரவு 12 மணி. கதவு தட்டும் ஓசை. கதவை திறந்த தீபாவிற்கு அதிர்ச்சி.
அங்கே அவர் கணவர் சிவகுமார்.
சுமார் ஒரு 11 மணி அந்த டைம்ல வந்திருந்தப்ப அந்த பையன் வந்து எங்க வீட்டுல வந்து படுத்திருந்தான்.
தீபாவும் அவர் கள்ளக்காதலன் சென்னகிருஷ்ணனும் தனிமையில் இருப்பதை பார்த்த சிவக்குமாருக்கு பயங்கர கோபம்.
ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, வீட்டுல படுத்துட்டு இருந்துக்கிறாங்க. ஆளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா படுத்து இருந்துக்கிறாங்க. அங்கிருந்து ஓடி வந்து எட்டி கால் வசிக்கிறான். கதவை திறக்கிற வேலைக்கு என்ன பண்ணிட்டான், சட்டினி வந்ததான் அந்த சனகிருஷ்ணன்ற பையன் வந்து இப்படி கழுத்து எட்டி பிடிச்சான்.
கையும் களவுமா ரெண்டு பேரும் கட்டி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் வந்து இது பண்ண ட்ரை பண்ண.
இருவரிடமும் சண்டை போடுகிறார். கோபம் அடங்காமல் அடிக்கவும் செய்கிறார். அப்போதும் அவர் கோபம் அடங்கவில்லை.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பையனை அடிக்க ஆரம்பிச்சு அவங்க கழுத்து நெரிச்சு எல்லாம் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கொடுமை பண்ணிக்கிறாங்க.
தன் வீட்டில் மறைத்து வைத்திருந்த கள்ள துப்பாக்கியை எடுத்து சென்னகிருஷ்ணனை சுட்டு தள்ளுகிறார் சிவகுமார்.
பையனை எட்டி காலில் எட்டி உதச்சி தள்ளி விட்டுட்டு அப்புறம் பொண்ணு அந்த புள்ளையும் தள்ளி விட்டுட்டு அப்புறம் ஓடி வந்து வீட்டில் நாட்டு துப்பாக்கி வச்சிருந்தாங்க. அதை வச்சு எடுத்து சுட்டுட்டாங்க.
சென்னகிருஷ்ணன் அந்த இடத்திலேயே இறந்து போகிறார். பயந்து போன சிவகுமார் துப்பாக்கியை அங்கேயே போட்டுவிட்டு ஓடி மறைகிறார். தன் கள்ளக்காதலன் இறந்ததை பார்த்த தீபா வீட்டில் இருந்த தூக்கு மாத்திரைகளை சாப்பிட்டு விடுகிறார்.
ஆம்பியான் ஓடிட்டான், இவனும் கல்லாம்பியானும் இறந்துட்டான், நம்மள வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி பீரா திறந்து ரெண்டு மாத்திரையை எடுத்து முழுங்கிட்டான். மாத்திரை முழுங்குற வேலைக்கு எங்க மருவன் வந்து எங்க மருவன் எங்க நாத்தனா ஒருத்திக்கிறான். ரெண்டு பேரும் தூக்கி தோல் போட்டுக்கிட்டு 108க்கு போன் பண்ணிட்டு எதிரில் வந்தாங்க தூக்கிட்டு.
ஓடி மறைந்த சிவகுமார் மறுநாளே போலீசில் சரணடைகிறார். அவரை கைது செய்து வழக்கு பதிந்த போலீசார் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர்.
5 வயசுல ஒரு மகன், கணவர்னு ஒரு அழகான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த தீபா கள்ளக்காதல் விவகாரத்தால இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. இந்த அவமானம் தாங்க முடியாம தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு தன்னோட உயிரை போக்கிக்கவே நினைச்சிருக்காங்க தீபா.
இன்றைய சூழல்ல செல்போன் இல்லாத நபர்களே இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் இருந்து வருது. ஒரு காலத்துல வந்து வீட்டுக்கு வீடு லேண்ட்லைன் போன் வச்சிருக்கிறதே அது ஒரு பெரிய கௌரவமான விஷயமாக இருந்த சூழல் போய் இன்னைக்கு அப்படிப்பட்ட லேண்ட்லைன் போன்லாம் இல்லாமல் எல்லா வீட்லயும் வீட்டு உபயோகத்துக்கு கூட செல்போன் தான் எல்லாம் பயன்பாட்டுக்கு இருந்து வருகிறது. ஆனாலும் இன்னைக்கு ஒவ்வொரு சராசரி நபருக்கும் வரக்கூடிய அந்த SMS அப்படிங்கறதுல அவங்களுடைய தேவைக்காக வரக்கூடிய SMS விட விளம்பரத்துக்காக வரக்கூடிய கமர்ஷியல் மெசேஜஸ் தான் அதிகமாக இருந்து வருகிறது. இது தவிர எதிர்பார்க்கிற நேரத்தில் மிக முக்கியமான ஒரு நேரத்தில் பேங்க்ல இருக்கும் போதோ அலுவலகத்தில் இருக்கும் பொழுதோ ஏராளமான கால்கள் வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் மெசேஜஸ் சொல்றதுக்காகவும் இன்சூரன்ஸ் நீங்க எடுங்க அப்படிங்கிற மாதிரி தொந்தரவு செய்யக்கூடிய கால்களாகவும் தான் எக்கச்சக்கமான போன் கால்ஸ் இருந்து வருகிறது. இதை வந்து எல்லாருமே சராசரியா அந்த செல்போன் யூஸ் பண்றவங்க எல்லாருமே இந்த அனுபவத்துக்கு உள்ளாகி தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து புகாராக எழுப்பப்பட்டு இதுக்கு என்னதான் தீர்வு, இது எங்க புகார் கொடுக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சட்டத்தால் தீர்மானிக்கப்படணும்னு அந்த அடிப்படையில வந்து Telecommunication Regulatory Authority of India Act 1997 ஒரு சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் வந்து என்னன்னா அது வந்து செல்போன் அந்த யூஸ் பண்றவங்களுக்கும் சரி, செல்போன் கம்பெனிஸ்க்கும் சரி, மற்றும் அந்த தொலைத்தொடர்பு அமைச்சகத்துக்கும் சரி, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு சட்டமாக இன்றளவும் இந்தியாவில் இருந்து வருகிறது. இதனை பொறுத்த வரைக்கும் ஒரு நபருக்கு அந்த பயன்பாடு செய்யற நபர், அந்த நுகர்வோர், அந்த செல்போனை பயன்படுத்துற நபருக்கு ஒரு SMS வருது இல்ல போன் கால் வருது அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட விவரங்கள் வந்து அது தொந்தரவு அளிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும் பட்சத்தில் வந்து national do not call registry அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு அழைப்புக்கு தொடர்பு கொண்டு செல்போன் நம்பரை பதிவு பண்ணிடணும். அப்படி பதிவு பண்ணி 45 நாட்களுக்கு பிறகு ஏதேனும் ஒரு கமர்ஷியல் SMS ஒரு போன் காலோ வந்துச்சு அப்படின்னா அது தொடர்பான ஒரு புகாரை 15 நாளைக்கு உள்ளாக வந்து சம்பந்தப்பட்ட சர்வீஸ் ப்ரொவைடர், உதாரணத்துக்கு அந்த நபர் பயன்படுத்துற செல்போன் வந்து ஏர்டெல்லாக இருந்தாலோ BSNL இருந்தாலோ ரிலையன்ஸ், டாடா, ஐடியா இப்படி எந்த கம்பெனியா இருந்தாலும் அந்த நிறுவனத்திற்கு வந்து ஒரு புகாராக எழுப்பணும். அந்த புகாரை வந்து பதிவு செஞ்சு அந்த 28 நாட்களுக்கு உள்ளாக அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிறத சொல்லுவாங்க. எப்படின்னா அவங்க கொடுக்கிற புகாரை பொறுத்த வரைக்கும் அது அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் சம்பந்தப்பட்ட நம்பராகவே இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய இணைப்புகள்ல இருந்து அழைப்புகள்ல இருந்து ஏதேனும் ஒரு கால் வந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க 28 நாள்ல அது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிறத வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபருக்கு தெரிவிக்கணும். இதே இது வேற சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கக்கூடிய பட்சத்தில் 35 நாட்களுக்கு உள்ளாக இருக்கணுங்கிறது தான் சட்டம் சொல்கிறது. ஆனாலும் ஒரு புகார் கொடுக்கும் பொழுது எந்த எண்ணிலிருந்து வந்தது, எப்போது வந்தது, நேரம், மணி, அந்த கமர்ஷியல் மெசேஜ் என்ன அப்படிங்கிற விவரங்களை வந்து அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் கொடுத்து அது சம்பந்தமான டீட்டெயில ஒரு கம்ப்ளைண்ட் நம்பரை வாங்கிடணும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அடிப்படையாக வந்து 45 நாட்களுக்கு உள்ளாக அவங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்ற தகவலை நமக்கு மொத்தமாக சொல்லிடணும். அப்படி சொல்லாத பட்சத்துல அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இருக்கிறதா வந்து இந்த Telecom Regulatory Authority of India Act அந்த 1997 சட்டமும் சரி, அதன் பிறகு 2000 அமெண்ட்மெண்டாக அந்த சட்டம் வந்ததெல்லாம் சட்டம் வந்து பலமாக இருந்து யார் யாருக்கு பிரச்சனை வருதோ அது காத்துக் கொண்டிருக்கிறது. இது தவிர இது தொடர்பான விஷயங்கள் தீர்க்கப்படாமல் இருக்கிற சூழல்ல வந்து இது மன உளைச்சலை ஏற்படுத்திருச்சு, இவ்வளவு விஷயங்கள் நாங்கள் பதிவு பண்ணி கூட எங்களுக்கு இந்த மாதிரி தொடர்ச்சியான கால், கமர்ஷியல் கால்ஸ் வருது, SMS வருதுங்கிற விவரங்களை வந்து கன்சியூமர் கோர்ட்லையும் தாக்கல் செஞ்சு அதற்கான பரிகாரத்தை நுகர்வோராக ஒரு செல்போன் யார் யூஸ் பண்றாங்களோ அவங்க சட்டப்படியான பரிகாரத்தை பெறலாம்.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.